நான் உழுவேன், எல்லா இடத்துலையும் உழுவேன். நான் எனக்கு வந்து ஜாதி கிடையாது, எல்லா காலையும் விழுவேன். நான் வந்து அடிப்படை சமுதாயத்துல இருந்தா வீட்டுக்கு போய் நான் உட்கார்ந்து சாப்பிடுவேன், அவங்களோட தங்குவேன். நான் சாதி பாக்குறது இல்ல. tamilnadu ல எந்த அரசியல் தலைவர் போய் சாப்பிடுறாங்கன்னு கேளுங்க. முதலமைச்சர் கையை தொட்டா சானிடைசர். நான் போட்டோ காட்டு கொடுக்கட்டுமா உங்களுக்கு? முதலமைச்சர் எத்தனை டைம் சானிடைசர் போடுறாருன்னு? தென்காசியில கை தொட்டா சானிடைசர். நீங்களும் அரசியல்வாதியா? நீங்களும் அரசியல்வாதியா? புது தட்டு, புது பிளேட்டு, வீட்டுல போய் போட்டோ எடுக்கும்போது அந்த கட்சி சார்ந்த டெலிவிஷனோட எம்பளம் இருக்கும், அதுல வந்து போட்டோ கேட்டா நான் சாப்பிட்டேன். இதுதான் நீங்க சாதி சனம் எல்லாம் பாக்குறதா? நான் வந்து பிராமணரும் சரி, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தும் எது மனிதனே உருவாக்கி இருக்கானோ ரெண்டையும் சமமா பாக்குறேன். ஒரு பிரம்மச்சாரி யாரா இருந்தாலும் கடவுளா நான் பாக்குறேன். எந்த ஒரு பிரம்மச்சாரி வேத பாடசாலையில் நின்று வேதம் படிக்கிறானோ காலில் நான் விழுவேன். அதே நீங்க சொல்ற தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து ஒரு குழந்தை வேதமோ கீதையோ படிச்சா அந்த குழந்தை காலில் விழுகும். அது என்னுடைய அரசியல். இவங்கள மாதிரி போட்டோக்காக அப்படியே போகும்போது அந்த தாத்தாவே வந்து வாக்கிங் வரும்போது அந்த தாத்தாவே வருவாரு, பேஷ் பேஷ் ரொம்ப நல்லா பண்றேன். எதுக்கு அது? எதுக்கு இந்த பொழப்பு? அதை வந்து வீடியோ எடுத்து அவங்க டீமே சர்க்குலேட் பண்ணி எங்களை வாழ்த்திட்டாங்க. நான் கேட்கறது நெத்தியடி கேள்விகள். 1000 கும்பாபிஷேகத்திற்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு? 97% நீங்க கணக்கு கொடுக்கல. அந்த லேண்டை யார் ஆக்கிரமிப்பு பண்ணிருக்காங்க? வேதாரண்யத்துல எந்த குரூப் அந்த லேண்ட் ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க? பேர் சொல்லாம? எனக்கு பேர் தெரியும், நீங்க சொல்லுங்க. எத்தனை திமுக கார கோயில் நடத்த வச்சிருக்காங்க சொல்லுங்க. சம்பந்தம் இல்லாம பாஜக கார வச்சிருக்காங்க. பாஜக வச்சு ஆக்சிடென்ட் நான் வேண்டாம்னு சொன்னா, சேகர் பாபுக்கு நான் போன் பண்ணா, அண்ணா நீங்க பாஜக காரனா அந்த தொடக்கூடாதுன்னு சொன்னா நான் சொல்லவே இல்லையே. நீ ஆக்ஷன் எடு, யாரு வேண்டாம்னு சொன்னா? நீ எந்த வேலையும் செய்யாம இதை வச்சு ஹைகோர்ட்ல அபிடவிட் போட்டு எத்தனை நாளைக்கு சேகர் பாபு வண்டி ஓட்டிட்டு இருப்பாருன்னா? பணம் யாரு பாக்கெட்ல இருந்து கொடுக்குறீங்களா? பட்ஜெட் பண்ண ஃபண்டா? கோயில் பணம் அண்ணே, பட்ஜெட் ப்ரொவிஷன் கிடையாது, நீங்க புரிஞ்சுக்கங்க. டாக்ஸ் பேயர் மணி பட்ஜெட்டுக்குள்ள போய் கோயில் பணம் இல்லாம நீங்க 10,000 கோடி கோயிலுக்கு கொடுக்குறீங்கன்னா நீங்க பெருமைப்பட்டுக்கலாம். கோயில் உண்டியல்ல வர்ற பணத்தை அதுல 12% அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபீ, 4% வந்து ஆடிட்டிங் ஃபீ, அந்த பணத்தையே எடுத்து அதே கோயிலுக்கு, அது பக்தாதிகள் கொடுக்கறதுங்க. உங்களையும் என்ன மாதிரி சாதாரண மக்கள் உண்டியல்ல போற பணம். இது சேகர் பாபு என்ன நோட் பிரிண்டிங் மிஷின் வச்சு சென்னையில நோட் பிரிண்டிங் மிஷின் அடிச்சாரா? இதெல்லாம் அப்படியே சொல்லி சொல்லி மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்காங்க.